அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த காலை கதிர் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் ஒரு விசை இந்த நாளிலும் இயேசுவின் புண்ணிய நாமத்துல உங்களோடு கூட இணைவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள நமக்கு வருகிற செய்தி அல்லது வாக்குத்தத்தம் எங்கிருந்து அப்படின்னு சொன்னா, ஆஹ் மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டு மூன்றாவது வசனத்தை நீங்க வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா அந்த கண்டினியூவேஷன் இருக்கும். வேத பாரகரும் பரிசேயரும் மோசேயுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிறபடி யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர் செய்கையின்படியோ செய்யாதிருங்கள், ஏனெனில் அவர் சொல்லுகிறார்கள் சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னா, நம்ம ஆண்டுடைய வார்த்தையின்படி என்ன செய்யணுமா, கேட்டு அதன்படி நம்ம செய்யறதுக்கு ரொம்ப ஜாக்கிரதைகளா இருக்கும். ஏன்னா சொல்றவங்க எல்லாருமே அதே மாதிரி செய்யறதில்ல. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, வேதாந்தத்துல ஆண்டவர் வந்து ஒரு உவமையை சொல்லியிருப்பாங்க. என்ன உவமை அப்படின்னு சொன்னா, ஒரு அப்பா இருப்பாங்க. அப்பா என்ன செய்வாங்க, தன்னுடைய திராட்சை தோட்டத்திற்கு என்ன செய்வாரு, தன்னுடைய மூத்த மகனை கூப்பிடுவாங்க. ஐயா, இன்னைக்கு நீங்க என்ன செய்யுங்க, அந்த தோட்டத்துக்கு போய் இன்னைக்கு கொஞ்சம் வேலையை பார்க்கணும், பா பாருங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆனா அந்த மூத்த மகன் என்ன செய்வாருன்னு சொன்னா, ஐயோ இல்லை எனக்கு நான் போகல அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. அப்படி சொன்ன உடனே என்ன செய்யறாரு, அப்படி சொல்லிட்டு போன அந்த மூத்த மகன் என்ன செய்வார், வருத்தப்படுவார். என்ன வருத்தப்படுவார், ஐயோ அப்பா வேலை சொன்னாங்க நம்ம செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டோமே அப்படின்ட்டு போய் செய்வாங்க. அப்போ உடனே இந்த ஃபர்ஸ்ட் அப்பா கேட்ட மூத்த மகன் அந்த பதில் சொன்ன உடனே அப்பா என்ன செய்யறாங்க, இளைய மகன்கிட்ட கேட்பாங்க. இளைய மகன்கிட்ட போய் சொன்னோடனே அவர் என்ன செய்வார், ஐயா நான் போறேன் அப்படின்னு சொல்லி. அந்த வசனம் ரொம்ப அழகா இருக்கும். அஹ் இருபத்தி ஓராம் அதிகாரம், மத்தேயு இருபத்தி ஓராம் அதிகாரத்தை நீங்க வாசிப்பீங்க அப்படின்னு சொன்னா அந்த வார்த்தை ரொம்ப அழகா அங்க போட்டிருப்பாங்க. ஆஹ் வசனம் வந்து இருபத்தி எட்டுல இருந்து உங்களுக்கு தெரியும். ஆயினும் உங்களுக்கு தோன்று, மனுஷனுக்கு இரண்டு குமாரர் இருந்தார்கள். மூத்தவனிடத்தில் அவன் வந்து, மகனே நீ போய் இன்றைக்கு என் திராட்சை தோட்டத்தில் வேலை செய் என்றான். அதற்கு அவன் மாட்டேன் என்றான். ஆகிலும் பின்பு அவன் மனஸ்தாபப்பட்டு போனான். இவ இளையவனிடத்தில் அவன் வந்து அப்படியே சொன்னான். அதற்கு அவன் போகிறேன் ஐயா என்று சொல்லியும் போகவில்லை. பாத்தீங்களா? அஹ் இந்த உவமையை ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நீங்களும் நானும் அப்படித்தான். ஆண்டவரே நாங்க உண்மை ரொம்ப நேசிக்கிறோம், நீங்க சொல்றபடிலாம் செய்வோம் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். யூஸ்வலா என்ன செய்வோம், இந்த புது வருடம் ஆரம்பிக்கும் பொழுது நிறைய ரெசல்யூஷன்ஸ் எடுப்போம் இல்ல, நிறைய தீர்மானங்கள் எடுப்போம். ஏன் இந்த வருஷத்துல இந்த மாதிரி செய்யணும், இந்த ஜெபிக்கிற நேரத்தை இன்னும் கொஞ்சம் கூட்டணும், வேதம் வாசிக்கிறது இரண்டு அதிகாரம்னா மூன்று அதிகாரமா, நிறைய காரியங்களை நம்ம எடுப்போம். ஆனா என்ன செய்வோம், சொல்லியிருப்போம், ஆனா அதை செஞ்சிருக்க மாட்டோம். டிசம்பர் மாசம் வரும்போது தான் அந்த ஞாபகமே சில நேரத்துல வரும். வந்த உடனே பயப்படும், ஐயோ இல்லை இல்லை இந்த வருஷம் போயிடுச்சுல்ல, நெக்ஸ்ட் இயர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் இயர் அதே மாதிரி தோற்று போடும். இப்ப நமக்கு சொல்லி கொடுக்கிற பாடம் என்னன்னா, இந்த உண்மையை நமக்கு சொல்லி கொடுக்கிற பாடம், நம்ம என்னது சொல்லியும் செய்யாது இருக்கிறோம். யார மாதிரி? இளைய மகன் மாதிரி. ஆனா மூத்த மகன் என்ன செஞ்சாரு, போக மாட்டேன்னு சொன்னாரு. ஆனா அவருக்குள்ள என்ன இருந்துச்சு? அப்பாவுக்கு கீழ்ப்படியணுன்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதனால மனஸ்தாப்பட்டு போயிட்டாங்க. இப்ப நீங்களும் நானும் இந்த உவமை நமக்கு சொல்லி கொடுக்கிற பாடம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம எப்படி இருக்கிறோம்? அவர்கள் சொல்லியும் செய்யாத இருப்பாங்க. அதனால என்ன செய்யாதீங்க, நீங்க அவங்கள பார்க்காதீங்க, என்ன செய்யுங்க, ஒன்லி என்ன காரியமா அது அந்த மாதிரி நம்ம பார்த்து யாரும் என்ன செஞ்சக்கூடாது, தவறான பாடங்களை கற்றுக்கொள்ளாதபடிக்கு நம்ம என்ன சொல்றோமோ அதை என்ன செய்யறதுக்கும் நம்ம ஜாக்கிரதை உள்ளவங்களா இருக்கணும். அநேக நேரங்களில் நம்ம வசனங்களை வாசிக்கும் பொழுதோ அல்லது சத்தியங்களை யாராவது பேசும்போது கேட்கும் பொழுதோ நம்முடைய மனசு என்ன செய்யும், ஐயோ இதை செய்யக்கூடாதுன்னு சொன்னா, ஆனா நம்ம என்ன செய்வோம், திருப்பி அதே பாவத்துக்குள்ள விழுந்துருவோம். அதை இங்கே அழகா நமக்கு ஆண்டவர் சொல்லி தருகிற ஒரு பாடம். நாம எப்போதும் என்ன செய்யணுமா, இந்த உவமை மூலம் இந்த உவமையை பார்க்குற நீங்க, ஐயா நாங்க போறோம் அப்படின்னு சொன்ன அந்த மகன் என்ன செய்யல, போகல. நீங்களும் நானும் என்ன சொல்லியிருக்கிறோம், ஆண்டவர்கிட்ட என்ன இந்த புது வருடத்துல என்ன தீர்மானம் எடுத்திருக்குன்றத யோசித்து பாருங்க. ஒருவேளை இப்போ எத்தனை நாள் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம் கடந்துட்டாலும் கூட என்ன செய்யணும், நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்கு நம்ம யோசித்து பார்த்து என்ன செய்யணுமா, அந்த மூத்த மகன் மனம் கசந்தது போல செய் கசந்து என்ன செய்யணும், நம்ம காரியங்களை செய்யறதுக்கு நம்ம முற்படணும். அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்றும் அறிக்கை பண்ணுகிறார்கள், கிரியைகளிலோ என்ன இல்லை இல்லை. யாரு? பரிசேயர், வேத பாரகர், எல்லாருக்கும் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனா அவங்க கிரியைகள் என்ன இல்லை, அந்த தேவனத்துல அன்பு இல்லை, அந்த அவர் சொன்னபடி செய்வதற்கான பலன் இல்லாம இருந்தாங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, ஒருவேளை நீங்களும் அதே போல குறைபாடுகளா இருப்பீங்க அப்படின்னு சொன்னா இந்த நாள் உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் கூட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த நாள்ல நம்ம என்ன செய்யணும், ஆண்டவரே நான் அநேக காரியங்கள் நம்ம இடத்துல சொல்லியிருக்கிறேன், இன்னும் நான் செய்யாம இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்போம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யலாம், ஆண்டவர்கிட்ட நம்ம இன்னைக்கு ஒப்பு கொடுத்து மனம் கசந்து என்ன செய்யலாம், ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன செய்யலாம், நம்முடைய காரியங்கள் அவர் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க, நீங்க போய் சகல ஜாதிகளையும் சிஷ்யராக்கி என்ன செய்யுங்க, என் நாமத்தினால அவங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கற்பித்த எல்லாவற்றையும் எப்படி அவருடைய சீஷர்கள் கற்றுக்கொண்டதை நமக்கு போதித்தாங்களோ அதே போல நாம் கற்றுக்கொண்டதை என்ன செய்யணும், மற்றவர்களுக்கும் போதிக்கணும். அப்படி போதிக்கிற நாம் என்ன செய்யணும், அப்படி போதிக்கிறபடி நம்மளும் நடப்பதற்கு நம்மை ஒப்பு கொடுக்கணும். அதுல நம்ம குறைவுபட்டவர்களா இருப்போம்னு சொன்னா அந்த பலவீனத்திலிருந்து நம்மை ஆண்டவர் மீட்டு கொள்ளும்படியாக நம்ம என்ன செய்யணும், அவரிடத்துல மனம் கசந்து ஒப்பு கொடுப்போம்னு சொன்னா அவர் நமக்கு நியமித்திருக்க காரியத்தை நம்ம செய்வதற்கு அது தேவபலனா இருக்கும். இல்ல செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு செய்யாம போறதை காட்டிலும் செய்ய மாட்டேன், ஒருவேளை முடியாத ஆண்டவரே என்னால நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவர் அழைப்போம் அப்படின்னு சொன்னா அவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு பலன் தந்து அவர் நம்ம இடத்துல இருந்து விரும்புகிற காரியத்தை நம்ம செய்வதற்கு தேவன் தேவ பலனா இருந்து நம்மை வழிநடத்துவார். இந்த நாள்ல அவர் உங்களை பலப்படுத்துவதற்காக அவர் அழைக்கிறார். ஒருவேளை நீங்க என்ன சொல்ற, சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள் என்று அப்படி சொல்லுகிற வார்த்தை இல்லாதபடிக்கு அவங்க சொல்ற மாதிரியே செய்வாங்க அப்படின்னு சொல்லி நம்முடைய தேவனுடைய நாமத்தை நாம மகிமைப்படுத்துவோம் அப்படின்னு சொன்னா தேவன் என்ன செய்வாரு, நம்மை ஆசீர்வதிக்க காத்திருக்கிறார். ஜெபம் செய்வோம்.
பரலோகத்தில் வாசமாயிருந்து பூமியின் மண்மக்களை கண்ணோக்கி பார்க்கிறதான பரலோக தந்தையே, இந்த நாளிலும் கூட நாங்கள் கேட்ட செய்தியை போல சொல்லியும் செய்யாதிருக்கிற நாங்கள் உம்முடைய அன்பை பற்றி எல்லாம் அறிந்திருக்கிறோம். அநேக வேளையில் உம்மிடத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்திருக்கிறோம், ஆனால் பின்வாங்கி போயிருப்போம். கர்த்தாவே, தயவா எங்களை மன்னித்து இந்த நாளை நாங்கள் கேட்டது போல நாங்கள் சொல்லுகிறவர்கள் மாத்திரமல்ல செய்கிறவர்களாகவும் இருக்க எங்களுக்கு பலத்தை தாங்க சாமி. அந்த பலவீனங்களிலிருந்து நாங்கள் குறைவுபட்டவர்களாக இருக்கோம். அந்த பலவீனங்களா நீக்கி போட்டு தேவாவியானவர் தாமே எங்களை வழிநடத்தும் சாமி. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையிலும் ஆசீர்வதிங்க. சிறியோர் பெரியோர் வயதானோர் ஒவ்வொருவரும் நினைக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவரும் ஆசீர்வதிங்க. வாலிப பிள்ளைகளுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உலகத்துல அநேக பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்கிற சாமி. வாலிப பிள்ளைகளை எதிர்நோக்கி அநேக பிரச்சனைகள் ஆண்டவரே நாங்கள் கேள்விப்படுகிறோம், செய்தித்தாள்களில் கேள்விப்படுகிறோம் சுவாமி. அந்த மாதிரியான காரியங்கள் எல்லாவற்றிலிருந்து பிள்ளைகள் விலகி ஆண்டவர் தைரியத்தோடும் சமாதானத்தோடும் வாழ கிருபை செய்யுங்க. வேலைக்காக காத்துக்கொள்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஏற்ற வேலைகளில நல்ல இடத்துல வேலை கிடைக்க நீங்கள் கிருபை செய்யுங்க சாமி. பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கும் நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்க நீங்க கிருபை செய்யுங்க. திருமணத்திற்காக தம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல வரன்கள் கிடைக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருக்க பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு நல்ல அவருடைய கிருபையினால் அவருக்கு நல்ல வரன்கள் கிடைக்க நீங்க உதவி செய்யுங்க. எல்லாம் உடைய கரத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள காத்திருக்கிறோம் சாமி. அதற்கு தடையா இருக்கிற எல்லா காரியங்களையும் எங்களை விட்டு நீக்கி போட்டு ஆண்டவரே நீரே எங்களை ஆசீர்வதித்து எங்களை வழிநடத்த வேண்டுமா இயேசுவின் வழியை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.